ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Selva Tech நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். YouTube சில்வர் ப்ளே பட்டன், அதாவது YouTube creator award உங்கள் சேனலுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழில் யூடியூப்பை பற்றி சொல்லி கொடுக்குற டுட்டோரியல் சேனல்களில் எந்த ஒரு சேனல்லையும் இந்த மாதிரி இந்த விஷயத்தை பேஸ் பண்ணி ஒரு வீடியோ கிடையவே கிடையாது. அதாவது யூடியூப் கிரியேட்டர் அவார்டுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி அப்படின்லாம் வீடியோ போட்டிருப்பாங்களே தவிர சேனலுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது. இன்னொன்று ரெடீம் கோடு அப்படின்ட்டு ஒரு விஷயம் இருக்குது. யூடியூப்பில் உங்களுக்கு கிரியேட்டர் அவார்டு கிடைக்கணும்னா ஒரு 11 நம்பர் உள்ள ஒரு ரெடீம் கோடு வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஒன்று மெயில் அனுப்புவாங்க, இல்லாட்டி சேனலோட டேஷ்போர்டில் இருக்கும். இந்த நம்பர் இருந்தால் தான் நீங்கள் அந்த நம்பரை நீங்கள் கிரியேட்டர் அவார்டு ஆப்ஷனில் அப்ளை பண்ணால் மட்டும்தான் நீங்கள் கிரியேட்டர் அவார்டுக்கு அப்ளை பண்ண முடியும். ஓகேங்களா? அந்த நம்பர் கிடைக்கல அப்படின்னா அப்ளை பண்ண முடியாது. ஸோ அந்த நம்பர் ஒருவேளை உங்களுக்கு மெயிலும் வரல, சேனல் டேஷ்போர்ட்லையும் ஷோ ஆகலை, 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணதுக்கப்புறம் அதுவும் எப்படி எடுக்கிறதுங்கிறதையும் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு தமிழில் நம்ம சேனலில் தான் சொல்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. இந்த வீடியோட எண்டில் இன்னொரு முக்கியமான விஷயமும் சொல்கிறேன், ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எதனால் அப்படின்னா வந்து இப்போ நம்ம Selva Tech channel 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணி ஒரு மாதம் ஆயிடுச்சு. நம்ம Selva Tech சேனலுக்கு இன்னைய வரைக்கும் சில்வர் ப்ளே பட்டனுக்கான கிரியேட்டர் அவார்டுக்கான ரெடீம் கோடும் வரல. நான் சார்ட் பண்ணி கேட்டப்போ நம்ம Selva Tech சேனலில் தெளிவான ஒரு விஷயத்தை சொல்லிட்டாங்க. லாஸ்ட்டு 1 இயருக்குள்ளே, அதாவது கடைசி 365 நாளுக்குள்ளே ஒரு சேனலுக்கு கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் ஸ்ட்ரைக் வந்துருந்துச்சு அப்படின்னா அந்த ஸ்ட்ரைக் 365 நாள் கழித்து தான் மறுபடியும் அந்த சில்வர் ப்ளே பட்டனுக்கான ரெடீம் கோடு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அனுப்புவாங்க. ஓகேங்களா? நமக்கு போன 6 மாதத்துக்கு முன்னாடி, ஒரு 6 மாதமும் 3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் வந்துருந்துச்சு. அதை ரிமூவ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அப்போ அந்த ஒரு வருஷம் 365 நாள் கழிச்சு தான் இனிமேல் நம்மளால் அப்ளை பண்ண முடியும். அதற்கான ஆப்ஷனும் நமக்கு கிடைக்கும். ஓகே, இப்போ இதே Selva Tech சேனலுக்கு எலிஜிபிலிட்டியாக இல்லையா அப்படின்னு செக் பண்ணுவோம். நீங்களும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி உங்கள் சேனலுக்கு அவார்டு கிடைக்குமா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. வாங்க பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் க்ரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிட்டேன். க்ரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிவிட்டு யூடியூப் கிரியேட்டர் அவார்டுன்னு போட்டு சர்ச் பண்ணுறேன். இப்போ யூடியூப் கிரியேட்டர் அவார்ட்ஸ் அப்படின்னு ஃபஸ்ட்டு ஆப்ஷன் இருக்குது, அதை நான் கிளிக் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, கிரியேட்டர் அவார்டு உங்களுக்கு அந்த ரெடீம் கோடு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, get a YouTube create award அப்படின்ட்டு இதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ரெடீம் கோடை ஆட் பண்ணிங்கன்னா, உங்கள் அட்ரஸ் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிரியேட்டர் அவார்டு அப்ளை பண்ணுறதுக்கான ஆப்ஷன். ரெண்டாவது எலிஜிபிலிட்டி கிரிட்டேரியா, நீங்கள் சேனலில் என்னென்ன விஷயங்கள்லாம் ரீச் பண்ணால் என்னென்ன மாதிரியெல்லாம் உங்களுக்கு அவார்டு கிடைக்கும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ புதுசாக நான் சொல்ல போகிற விஷயம், இது எந்தெந்த கண்ட்ரிக்கெல்லாம் அவைலபிலிட்டி இருக்குது அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள். ஓகேங்களா? அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நான் சொல்ல போகிறது புது விஷயம் என்னென்னா, இதில் இன்ட்ராக்டிவ் எலிஜிபிலிட்டி செக் அப்படின்னு ப்ளூ கலரில் ஒரு ஆப்ஷன் இருக்கும், லாஸ்ட் ஆப்ஷன். ஓகேங்களா? ஓகே, அதை நம்ம கிளிக் பண்ணுறோம்.
கிளிக் பண்ணோன்னே நீங்கள் எந்த சேனலுக்கு செக் பண்ணணுமோ அந்த சேனலோட மெயில் ஐடி லாகின் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? இப்படி வந்தோன்னே உங்களோட மெயில் ஐடி இந்த இடத்துல ஷோ ஆகும். ஓகேங்களா? மெயில் ஐடி ஷோ ஆகும். இப்போ கீழே இதே மெயில் ஐடியான்னு கரெக்டாக செக் பண்ணி பார்த்துட்டு கண்டினியூன்னு கொடுங்க. கண்டினியூன்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா இது என்னென்ன ரீட் பண்ணிக்கோங்க. Eligibility criteria for YouTube creator award. இதை ரீட் பண்ணி முடிச்சுட்டு கண்டினியூன்னு மறுபடியும் கொடுங்க. கண்டினியூ அப்படின்னு மறுபடியும் கொடுத்துட்டிங்கன்னா கீழே இந்த இடத்துல உங்கள் சேனலோட லிங்க்கை பேஸ்ட் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே சேனல் லிங்க்கை காப்பி பண்ணி வச்சிருந்தேன். பேஸ்ட் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படின்னு கொடுக்குறேன். கண்டினியூ அப்படின்னு கொடுத்ததுக்கு அப்புறமா நெக்ஸ்ட்டு பேஜ் ஓப்பன் ஆயிருச்சு. Okay, silver award not currently eligible அப்படின்னு வந்துருச்சு. ஓகேங்களா? என்ன காரணத்துக்காக எலிஜிபிள் இல்லை அப்படிங்கிறதும் இந்த இடத்துல கீழே என்ன காரணத்துக்காக அப்படின்னு சொல்லி கீழே போட்டுட்டாங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுடைய சேனலுக்கு not currently எலிஜிபிள்னு இருக்குல்ல, அது எலிஜிபிள் அப்படின்னு உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? எலிஜிபிள்னு வந்துடும். ப்ளஸ் அந்த ரெடீம் கோடு நீங்கள் 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டீங்கன்னா எலிஜிபிள்னா அந்த ரெடீம் கோடும் இந்த இடத்துல ஷோ ஆயிரும். இப்போதைக்கு Selva Tech சேனலுக்கு சில்வர் ப்ளே பட்டனுக்கு எலிஜிபிள் இல்லை. ஏன்னா இன்னும் ஒரு 3 மாதம் இருக்குது. 3-4 மாதம் கழிச்சு தான் நமக்கு அந்த ரெடீம் கோடு சென்ட் பண்ணுவாங்க. ஓகே.
உங்கள் சேனலை நம்ம சேனலில் ப்ரொமோஷன் பண்ணணும் அப்படின்னாலோ, இல்லை 1000 சப்ஸ்கிரைபர் ஒரு 2 நாள் அல்லது 3 நாளுக்குள்ளே உங்கள் சேனலில் வரணுன்னாலோ, 4000 வாட்ச் ஹவர்ஸ் வரணுன்னாலோ, பெய்ட் சர்வீஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். WhatsApp number, கால் பண்ணாதீங்க, வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். அதற்கான டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. நன்றி.